விசுவாசம் இல்லாத மனுஷன் தேவனிடத்தில் எந்த பிரியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது, எந்த நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரே ஒரு விசுவாசம், நம்பிக்கை வேற விசுவாசம் வேற, ரெண்டையும் குழப்பக்கூடாது. நம்பிக்கை என்பது எதிர்காலத்தில் ஏதாவது நடக்கும், அதான் நம்பிக்கை. விசுவாசம் என்பது கர்த்தர் ஏற்கனவே எனக்கு இதுக்கு செய்திருக்கிறார், நான் இதை விசுவாசத்தை எடுத்துக்கொள்ள போகிறேன், இதுதான் விசுவாசம். அவை நம்பிக்கை உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கும். விசுவாசம் உங்களுக்கு இப்பொழுது பலனாக இருக்கும். இப்பொழுது அது நடக்கும், இப்பொழுது அதை செய்வார் கர்த்தர், எனக்கு அது கொண்டு வந்து கொடுப்பார். சுகம் இல்லையா, அது எனக்கு சுகமாய் மலரும். இதுதான் விசுவாசம். எதிர்காலத்தில் கர்த்தர் எனக்கு சுகத்தை கொடுப்பார், எதிர்காலத்தில் எனக்கு தேவைகளை சந்திப்பார். பிரயோஜனம் இல்லையே, இப்போ எனக்கு தேவை சந்திக்கப்படணும், இப்போ எனக்கு சுகம் வேணும், இப்போ எனக்கு ஆரோக்கியம் வேணும். அது சொல்லார், இதுதான் விசுவாசம். இப்போ வேணும், இப்போ அதை கொடுத்திருக்கிறார் என்பதை விசுவாசித்தினா நான் உன்னோடு சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீ அவிசுவாசத்தில் கிடந்து உழந்துட்டு கிடந்தீன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா விசுவாசம்தான் என்னை ஆட்டு வைக்கிற, என்னை அசைக்கிற ஒரு சக்தி.